குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களில் வந்து கேள்விகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கான ஒரு தெளிவான பதிவு தான் இது. மாசாணியம்மன் கோயிலில் பலவிதமான வேண்டுதலுக்கு மக்கள் வருகிறார்கள். அவர்களுடைய வேண்டுதலையும் தாய் மனதார ஏற்று நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதங்களை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டு வரோம். அப்படி வரக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேண்டுதலுக்காக மிளகாய் எரிப்பது, கோரிக்கை சீட்டு எழுதி வைப்பது, தாயுடைய சந்நிதி அந்த மண் அங்கே போயிட்டு வந்தாலே எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மையோடு வருகிறவர்களுக்கு உடனடியாக பலனளிக்கக்கூடிய விஷயத்தை தாய் மாசாணி செய்கிறாள். அதான் உண்மை. அப்படின்னா மற்ற பரிகாரமெல்லாம் செஞ்சால் எதுவும் செய்கிறது இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு வரலாம். எல்லோருக்கும் எல்லா விதமான வேண்டுதலையும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு சமநிலை மனதுடன் எல்லா குழந்தைகளும் என் குழந்தைதான் என்று ஆறத் தழுவி அரவணைத்து அவர்களை நல்வழிப்படுத்துவது தான் தாய் மாசாணியுடைய உன்னதமான ஒரு பணி, உன்னதமான ஒரு நோக்கமாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாசாணியம்மன் கோயிலுக்கு செல்கிறவர்கள் முக்கியமாக வரக்கூடிய காரணங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, மிளகாய் அரைத்து சாற்றுவது. மாசாணியம்மன் கோயிலுக்கு மிளகா அரைச்சிட்டு வாங்க, எல்லாமே நல்லா இருங்க. அந்த பிரச்சனையா மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிளகா அரைச்சி போட்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு எந்த பிரச்சனையும் பற்றி யாரிடமாவது நம்ம விவாதித்தாலும் இல்லை நம்ம துன்பங்களை கண்டு கேட்டவர்கள் உடனடியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிந்துரை என்னவாக இருக்குன்னா, மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க, மிளகா அரைச்சிட்டு வாங்க, நல்லது நடக்கும், தாய் பார்த்துக்குவா, எதிரிகளை ஒழிப்பாள், துரோகிகளை ஒழிப்பாள், விரோதிகளை இல்லாமல் பண்ணுவா, ஏமாற்றியவர்களை வஞ்சித்தவர்களை தண்டனை கொடுப்பாள். எல்லா விஷயத்துலேயுமே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை இதுதான். இதில் இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கமான ஒரு சூட்சுமம் என்ன அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே செஞ்சோம்னா மாசாணி நம்மளுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய காரியங்களை கை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்வா அப்படிங்கிற நம்பிக்கையில் வர்றாங்க. இதில் சில பேருக்கு கோரிக்கைகள் நடக்குது, சில பேருக்கு நடக்க மாட்டேங்குது. இது காரணம் என்ன? வேண்டுதல் வச்சு மிளகா அரைச்சிட்டு வந்தாங்க, ஒன்றுமே நடக்கலைங்க இது வரைக்கும். மூணு மாதம் ஆச்சுங்க, நாலு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் கூட ஆச்சுங்க. என்னன்னே தெரியலிங்க, ஒன்றுமே புரியலிங்க, பணம் தொலைஞ்சு போச்சு, நகை காணாமல் போச்சு, இதுக்கெல்லாம் வந்து அரைச்சா எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு. இன்னொரு சகோதரி சொல்கிறாங்க, ஒரு நகை எங்கள் வீட்டில் காணாமல் போச்சுங்க, பல பேர் பல விதமாக வந்து சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் யார் மேலே சந்தேகப்படுறது, தாயை நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு நான் போய் மிளகா அரைச்சிட்டு வந்தேங்க.
அரைச்சிட்டு வந்து ஒரு மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் அப்படி போச்சு. நானும் என்னடா அது வேண்டுதல் வச்சோம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த நகை கிடச்சிருச்சுங்க அப்படின்னாங்க. அது எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய பீரோவுக்கு கீழேயே விழுந்து கிடந்திருக்கு. அது வந்து கூட்டி பெருக்கையில் குப்பையாக அந்த பக்கம் போய் ஒதுங்கியிருக்கு. அப்புறம் பீரோவில் நகர்த்தி கீர்த்தி எல்லாம் அடித்து கூட்டையில் ஏதோ ஒன்று நம்ம வீட்டை வந்து சுத்தம் பண்ணுவோம்லங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நகை கிடச்சிருக்கு. ஒரு செயலுக்கான வினைக்கு நம்ம தான் காரணம், அதுக்கான எதிர்வினைக்கு நம்ம தான் காரணம். அந்த எதிர்வினைக்கு வரக்கூடிய விஷயங்களில் நல்லதாக இருந்தால் சந்தோஷமாகவும், கெட்டதாக இருந்தால் பாதிக்கப்படுறதும் நம்மளாக தான் இருக்கும். இதுதான் அடிப்படை மனித வாழ்க்கையுடைய இந்த பிரபஞ்சத்துடைய ஆகப்பெரிய உண்மைத்தன்மை. இப்படி இருக்கையில் சில கோரிக்கைகளை வந்து தாய் ஏற்றுக்கிறா, சில கோரிக்கைகள் ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய மனக்குறையாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குங்க. வேண்டுதல் வச்சிங்கன்னா எதுக்கு வர்றீங்களோ அதுக்கு நேரடியாக ஒரு குழந்தை பாக்கியம்னா குழந்தை பாக்கியம் கொடுத்துருவா. கணவன் மனைவி சேர்ந்து வாழணுன்னா சேர்ந்து வாழணும்னு வச்சு உத்தரவு கொடுத்துருவா, சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்து சில விஷயங்கள் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஒரு கோரிக்கை வைக்கிறோம், போய் அழுது புலம்பி தாய்கிட்ட மன்றாடுறோம். அந்த கோரிக்கை வந்து என்ன நம்ம நேரடியாக சொன்னோமோ அது நடக்காது. அது நடக்கலைன்னொன்னு நம்ம மனசை விட்டுறோம். ஆனால் அதற்கு நிகராக இல்லை அதையை தாண்டி இல்லை அதில் வந்து நடந்துச்சுன்னா இவ்வளோ பாதிப்புகள் வரும் அப்படின்னு தெய்வத்துக்கு தெரியும். நம்மளை படைத்த இறைவனுக்கும் தெய்வத்துக்கும் தெரியாதுங்களா சொல்லுங்கள்? நம்மளுக்கு எது நல்லது, எது வேணும், எது வேண்டாம்னு. அப்போ வேண்டாதது நம்மளோட வாழ்க்கையில் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இது நடந்தால் நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படுங்கிற விஷயமும் மனிதர்களுக்கு தெரியாது. நம்ம பொத்தும் பொதுவாக ஒரு குழந்தை மாதிரி தான் இன்ன வரைக்கும். மண்ணும் தெரியாது, கல்லும் தெரியாது, விளையாண்டுட்டு எடுத்துகிட்டு வாயில் வச்சு கடித்து சாப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஒரு தாய்க்கு தெரியும், ஐயோ இது கல்லை திங்குது மண்ணை திங்குது அப்படின்னு ஓடி வந்து தடுப்பா இல்லைங்களா? அதை போன்று தான் நம்மளோட கோரிக்கைகளில் நம்மளுக்கு உகந்தது நம்மளுக்கு உகந்தா உகந்ததாக இல்லாததுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் மனித வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே ஏற்றத்தாழ்வு உள்ளதாகவே இருக்குது. ஒருத்தங்கிட்ட பணம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட ஆரோக்கியம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, இன்னொருத்தங்கிட்ட நிம்மதி இருக்குது. ஒருத்தன் குடும்பத்தோடு வாழ்கிறான், இன்னொருத்தன் யாருமே இல்லாமல் பணங்காசோடு அவன் பாட்டுக்கு அனாதையாக வாழ்கிறான். எப்படி முரண்பாடு பாருங்க. பணங்காசு இருக்குது, நோய் நொடியோடு வாழ்கிறான். பணங்காசு கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கிறான். புரிஞ்சுங்களா? பணங்காசு இருக்குது, அனாதையாக வாழ்கிறான். பணங்காசு இல்லை, பொண்டாட்டி பிள்ளைகளோட அன்போட அரவணைப்போட சந்தோஷமாக வாழ்கிறான். அப்போ ஏன் இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில், இந்த ஒரு படைப்பில் இவ்வளவு வேற்றுமைகள்? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வீடு, ஒரே மாதிரி கணவன் மனைவி வாழ்க்கை, ஒரே மாதிரி குழந்தைகள், ஒரு பொண்ணு ஒரு பையன், இல்லை ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன், இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த பிரபஞ்சம் படைச்சிருக்கலாமல்ல.
அது ஏன் அப்படி படைக்காமல் போச்சு? ஏன்னா இறைவன் தான் நம்மளை படைச்சிருக்கான், தெய்வங்கள் தான் நம்மளை காக்குது, இந்த பிரபஞ்சத்தில் தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அப்போ நடக்கையில் இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு உகந்ததாகவே பண்ணியிருக்கலாமே, அது ஏன் பண்ணாமல் போகுது? அப்போது ஒவ்வொருவருக்கும் எது உகந்தது, எதற்காக அவர்கள் பிறந்திருக்கிறார்கள், அந்த பிறப்பின் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தின் கடன் அடைபடுவதற்கான காரணிகள் என்ன அப்படின்னு இறைவனுக்கு தான் தெரியும். நம்மளுடைய ஆன்மாவுக்கும் தெரியுங்க நம்ம ஏன் பிறப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு. வாழும் காலத்திலேயே ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான விடை உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். எல்லா மனிதர்களுமே விருப்பப்பட்டு இங்கே பிறப்பதில்லை. ஆனால் நம்மளுடைய விருப்பங்கள் ஏதோ ஒரு காரணிகளால் நம்ம செய்த முன்வினை முன்வினைக்கான ஒரு காரணிகளாகத்தான் மனித பிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கணும். பிறப்பறுப்பாய் எம்பெருமானே அப்படின்னு வந்து சித்தர்கள் முன்னோர்கள் எல்லோருமே வந்து சிவனை நினைத்து வழிபடுவதற்கு காரணம் என்ன? அழிப்பவன் சிவன். எதை அழிக்கிறான் அழிக்கிறான்? ஆணவத்தை, அகம்பாவத்தை, தான் என்ற அகந்தையை, பொறாமையை, குரோதத்தை, விரோதத்தை, எத்தனையோ மனிதர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த பிறப்பின் நோக்கத்தை, மனித பிறப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் தீயவற்றையும் அழிப்பவன்தான் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மையை நீங்கள் உணரும் பொழுது இந்த பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு வெளிப்பட்டுவிடும். அப்போ எதற்கு இந்த பிறப்பு நம்ம அப்படிங்கிறப்ப தான் ஜாதகத்தில் அந்த குறிப்புகள் இருக்கும். திருமணம் நடக்குதுங்க, எல்லோரும் வந்து நல்லா இருப்பாங்கன்னு நினச்சோம், நல்ல பொண்ணு நல்ல பையன் எல்லாமே நாங்கள் பார்த்தோம், ஜாதகமெல்லாம் அற்புதமாக இருக்குது, எல்லா பொருத்தமும் இருக்குது, ஜாதக பொருத்தம் இருக்குது, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, சார பொருத்தம் இருக்குது, திதியோகக்காரண பொருத்தம் கூட இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக பிரச்சனை, தீராத பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்கிறார். அப்போ ஜாதகம் பார்த்தவங்க சரியில்லையா, இல்லை ஜாதகமே சரியில்லையா, இல்லை ஜாதகத்துக்கான அந்த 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 பொண்ணும் மாப்பிள்ளையுமே வந்து சரியில்லையா அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து இறைவனுடைய திருவிளையாடலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்திலேயே இருக்கக்கூடிய விஷயங்களில் நுணுக்கமாக சில குறிப்புகளை, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை இறைவன் எப்பேற்பட்ட ஜோதிடர்கள்ட்ட இருந்தும் மறைச்சிருவான். இவர்கள் தான் இணையணும், இவர்கள் தான் வாழணும், இவர்கள் வாழ்ந்தால் தான் இந்த கர்மாவிலிருந்து அந்த கர்மா சரியாகும், அந்த கர்மாவுக்கான அந்த ஒரு கொடுக்கும் கடன் அடைபடும் அப்படின்னு அந்த திருமணத்தில் பந்தத்தில் தான் வந்து எல்லாத்துடைய வசூலையும் கர்ம வசூலையும் இறைவன் வந்து எடுக்கிறான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா இருந்தானுங்க என் பையன், சந்தோஷமாக இருந்தானுங்க. கல்யாணம் பண்ணனா அவன் வாழ்க்கையே போச்சுங்க அப்படிங்கிறோம். இன்னும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தெரு பொறுக்கியாக இருந்தானுங்க, தெல்லவாரின்னா தெல்லவாரி, அவனை மாதிரி ஒரு அயோக்கிய பையன் உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. அப்படிப்பட்டவன் டக்குன்னு ஒரு பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஆள் ஜம் ஜம்னு எங்கேயோ போயிட்டானுங்க. இன்றைக்கி அவனுடைய ஒழுக்கம், அவனுடைய தொழில், அவன் எப்படித்தான் இந்த தொழிலுக்குள்ளே வந்தான்னு தெரியல. ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பான், கண்டதை கட்டி இது வந்து பழக்க வழக்கம் இப்படியெல்லாம் இருக்கிற ஒருத்தன் திருமணத்துக்கு பிறகு அப்படியே மாறிட்டான் பாருங்கள். தகரமாக இருந்தவன் தங்கமாக மாறிட்டானுங்க. எல்லாம் அந்த புள்ள வந்த அதிர்ஷ்டம்ங்க அப்படிம்பாங்க. அப்போது திருமணத்துக்கு முன் பிறந்தவனை திருமணத்துக்கு பிறகு மிக மோசமாக ஒரு மனிதனை வந்து மிக மோசமான நிலைக்கு தள்ளி அவனை வந்து இந்த சமூகமே ஒதுக்குற அளவுக்கு உருவாக்குவதும் ஒரு இறைவனுடைய கைங்கரியம் தான். இந்த சமூகமே ஒருத்தனை ஏற்றுக்கூடாது, இப்படி ஒரு மனிதனை வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு வாழ்ந்த ஒரு மிக மோசமான மனிதனை மிக உயர்ந்திய சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு மனிதனாக உயர்த்துவதும் இறைவனுடைய கைங்கரியம் தான். இதுக்குள்ளே தான் அந்த வாழ்வியலுடைய முற்பிறவி, ஆன்மாவுடைய கர்ம வினை, அதுக்கான கடன்கள் அடைபடுவதற்கான பிறப்பின் சூட்சமும் அடங்கியிருக்கு. அதனால் இறைவன் எல்லா இடத்துலையும் விட்டுருவான். இந்த திருமண பந்தத்தில் வரும்பொழுது தான் அந்த இடத்துல நெருக்கி பிடிச்சி நீ யார் நீ யாருன்னு இந்த உலகுக்கு தனக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை செய்வான். எத்தனை கோடீஸ்வரங்க, எத்தனை நடிகர்கள் எவ்வளோ பெரிய கோடி கோடி சம்பாதிக்கிறாங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ரஜினியோட மகா தனுசு காசாக இல்லை, பணமாக இல்லை. யோசிச்சு பாருங்கள், ஏன் இன்றைக்கி வந்து அவங்க பிரிந்து வாழ்கிறார்கள்? பல கோடி ரூபாய் வந்து போயஸ் கார்டனில் நானும் வீடு கட்டுவேன் அப்படின்னு வம்படியாக உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்கட்டும். அந்த லட்சியம், அந்த இலக்கு, இந்த வயசுலேயே அந்த இலக்கை அடைந்து ஒரு சாதாரண ஒரு நிலையிலிருந்து வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஹீரோவாகி ஒரு வீ போயஸ் கார்டனில் ஒரு வீட்டை கட்டி இருக்கார் தனுசு. ஆனால் அந்த வீட்டில் குழந்தைகளும் இல்லை, மனைவியும் இல்லை. எவ்வளோ பெரிய கொடுமை. எங்கே இருக்காங்க? அடுத்த தெருவில் இருக்காங்க. இப்படி எட்டி பார்த்தா அந்த வீடு, அந்த வீட்டில் குழந்தைகளும் மனைவியும் இருக்காங்க. இந்த வீட்டில், புது வீட்டில் தனுசு அனாதையாக இருக்கார். எத்தனை இருக்கட்டுங்க, என்ன இருக்கட்டும், ஒரு மனிதனுடைய அந்த தூக்கத்தில், அந்த படுக்கை அறையில் ஒரு கவலை வந்தே தீரும். நம்ம குழந்தைகளும் நம்ம மனைவியும் நம்ம பக்கத்தில் இல்லையே அப்படின்னு. அதுதான் கர்மாவுடைய வேலை.
அது ஏன் இது வந்து இறைவன் இப்படி காமிக்கிறான் அப்படின்னா, நீங்கள் நினச்சி ஓடுறீங்களா பணம் காசுன்னு, அது இருந்தால் உலகத்தில் எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம், என்னை போல் எவனுமே கிடையாதுன்னு இந்த ஆணவத்தில் திரியிறீங்கள, அந்த ஆணவத்துக்கு கொடுக்கக்கூடிய அடிதான் எல்லாம் கொடுப்பேன் உனக்கு. பணம் காசு வேண்டியது பங்களா என்ன நினைக்கிறியோ அதெல்லாமே உனக்கு கிடைக்கும். நினச்ச நே நினச்ச நேரத்தில் கார் வாங்கலாம், நினச்ச நேரத்தில் ஃப்ளைட் வாங்கலாம், ஜெட்டு ஓன் ஜெட்டு வாங்கலாம், எல்லாமே உனக்கு கொடுப்பேன். ஆனால் உனக்கான வாழ்க்கையில் ஒரு உன்னதமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் கணவன் மனைவிங்கிற ஒரு விஷயத்தில் நீ எப்பவுமே அனாதை தாண்டா அப்படின்னு குழந்தைகளும் கொடுத்து அந்த குழந்தைகளும் தன்னுடன் என்னதான் இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வந்து எவ்வளோ வேலை வெட்டின்னு போகிற தகப்பன்கள் வீட்டுக்கு வரையில் அந்த குழந்தைங்க கட்டி பிடிச்சி அந்த கொஞ்ச நேரம் அப்பாவுடைய நெஞ்சில் ஏறி விளையாண்டு, அப்பா கூட வந்து அடிச்சுட்டு பிடிச்சிட்டு விளையாண்டு, ரெண்டு குழந்தைகளும் எங்கப்பா எங்கப்பா அப்படின்னெல்லாம் சொல்லி விளையாண்டு இந்த சந்தோஷம் ஒரு ஏழை வீட்டில் கொடுத்துருக்கான் இறைவன். ஆனால் கோடி கோடியாக சம்பாதிக்கும் கோடீஸ்வரன் வீட்டில் இதையெல்லாம் எத்தனை பேர்த்து வீட்டில் கொடுத்துருக்கான்? அந்த மாதிரி நிறைய இருக்குது உதாரணங்கள். அப்போது நம்ம வேண்டுதல்கள் எல்லாம் நடக்காமல் போகுதே அப்படிங்கிறப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. தெய்வத்தை குறை சொல்லாதீங்க. நினச்சது நடக்கணும், நடந்தே தீரணும், இல்லைன்னா தெய்வமே கிடையாது. ஒரு அம்மாவெல்லாம் ஏங்க மாசாணியம்மனே இல்லைங்க, நீங்கள் வேறு, எல்லாம் அநியாயம் பிடிச்சவங்க அக்கிரமம் பிடிச்சவங்க, இந்த உலகத்தில் ஏமாற்றி பிழைக்கிறவன் தான் வாழ்ந்துட்டுருக்கான், நாங்கள்லாம் நல்லவங்க சிரமப்பட்டிருக்கோம் அப்படின்னு. நீங்கள் நல்லவங்க தான்மா, யாரும் ஒன்றும் கெட்டவங்கன்னு சொல்லலையே. ஆனால் வந்து ஒரு கடன் இருக்குதே, முன்னோர் உங்கள் தாத்தா கொத்தா முப்பாட்டை உங்கள் அப்பா வச்ச கடனெல்லாம் இருக்குதே, அல்ல முற்பிறவியில் நீங்கள் பண்ண கடனே இருக்குதே. அந்த கடன் அடைக்காமல் எப்படி நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகவே முடியாதே. டோக்கன் இருந்தால் தாங்க ஒரு இடத்துல உள்ளே விடுவாங்க. டோக்கனே இல்லை, தொலைஞ்சு போச்சு அப்படின்னா யார் தொலைச்சா? தொலைச்சதுக்கான காரணம் என்ன? ஆணவம் தான், தாய் என்ற அகந்தை தான். நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், யார் கேட்க போகிறா அப்படின்னு எளியவர்களை வலியவர்கள் நசுக்கப்படக்கூடிய சூழல் மனசளவுலையும் சரி, செயல்லையும் சரி, சொல்லுலையும் சரி நிகழ்ந்து கொண்டே இருந்தால் பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். பல விதங்களில் இருக்குது பாவங்கள். ஒருத்தனோட அபகரிக்கிற சொத்து, ஒருத்தனை ஏமாற்றி பிடுங்குற காசு பணம், ஒருத்தனுடைய வாழ்க்கையில் வந்து துரோகத்தை செய்வது, அவனுடைய குடும்பத்தை கெடுப்பது. மனைவி குழந்தையோடு வாழ்ந்துட்டு இருப்பான், நண்பன் உள்ளே விடுவான், அவன் வாழ்க்கையை ரோட்டில் விட்டு எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அவர்களுடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கக்கூடியவனெல்லாம் இருக்காங்க. அது தேவை. ஏன் தேவை? உடல் பசி. ஏடா அது தேவைன்னா அதை ஏன்டா போய் அந்த நம்பிக்கைக்குள்ளது வந்து துரோகத்தை பண்ணுறீங்க?
அப்படியெல்லாம் நம்ம கேட்டால் கேட்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம கேட்டாலும் அதுக்கு பதில் கிடைக்காது. ஏ யாரா நீயும்பாங்க. இப்போ இதெல்லாம் விட்டுருவான் இறைவன். ஒரு இடத்துல பிடிப்பான், அடிப்பான், அடிக்கிற இடத்துல அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்ல. அதுதான் கர்ம வினை பயன்களினோட கடனை அடைப்பதற்கான சூழல். அதனால் நம்ம முன்னோர்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய முற்பிறவியில் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் அனுதினமும் எண்ணங்களாலேயும் செயல்களாலேயும் சொல்லாலேயும் எத்தனையோ பாவங்களை நாம் பண்ணக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்கோம். ஐயோ தப்பு தப்பு தெரியாமல் பேசிட்டேங்க, ஏன் மனசு பதறுது சொல்லுங்கள்? முன்கோபத்தில் ஒருத்தர் ஏதோ ஒரு சொல்லை சொல்லு அவருடைய மனசு நோகிற மாதிரி செஞ்சு விட்டுரும். ஆனால் ஆனால் ஒரு உண்மையான மனிதனுக்கு திரும்ப வரையில் அந்த மனசு குறுகுறுன்னு பதட்டமாகுதில்ல, என்னடா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டோம், என்னடா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம், ச்சே என்னதான் இருந்தாலும் அந்த வார்த்தையை சொல்லிடக்கூடாது. அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய மனுஷன், கூட குழந்தைய குட்டி எல்லாம் மனைவியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்காம எடுத்தெறிஞ்சு பேசிட்டோமே, கேவலப்படுத்திட்டோமே, நம்ம ஏன்டா இப்படி கோவப்படுறோம் இப்படின்னு சுயமாக புலம்பாதவங்க உலகத்தில் கிடையவே கிடையாது. இந்த சுயமாக புலம்புறது என்ன அப்படின்னா அவங்களுடைய உண்மையான ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு தெரியும், அடடா மறுபடியும் மறுபடியும் இவன் தப்பு பண்ணிகிட்டே இருக்கானே, இவன் உடம்புக்குள்ளே வந்துட்டு இன்னும் என்னென்ன கர்ம வினைகளையெல்லாம் நம்ம வந்து சுமக்க போகிறோம் தெரியல, என்னென்ன இப்போ ஏற்கனவே பாவத்தை பண்ணிட்டு தான் பிறப்பெடுத்துகிட்டே இருக்கோம், இதில் இவன் வேறு எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போடுறான், எல்லாத்துக்கிட்டையும் இது வந்து தாறுமாறாக பேசுகிறான், தான் தான் பெருசுன்னு பேசுகிறான், அகம்பாவத்தில் இருக்கான், ஆடுறான் ஓடுறான், ம் காசு பணத்துக்காக எல்லா குடும்பத்தையும் கெடுக்கிறான், சுகத்துக்காக எல்லா குடும்பத்தையும் கெடுக்கிறான், பெண்களை கெடுக்கிறான், பெண்களை வஞ்சிக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குள்ளேயும் வந்து மனிதர்கள் செய்யக்கூடியதில் அந்த உள்ளிருந்த ஆன்மாவுடைய குரல் தான் அது. அதான் சொல்லுவாங்க, உன் மனசாட்சி கேளுடா, எனக்கு பதில் சொல்லாத, உன் மனசாட்சி கேளுன்னு ஏன் மனிதர்கள் வந்து கடைசியில் மனசாட்சிக்கிட்ட போகிறாங்க? அந்த மனசாட்சியை உள்ளே வைத்து தான் மனித பிறப்பையே இறைவன் உண்டு பண்ணுறான். டேய், நான் இல்லாத இடத்துல உன்னை கேள்வி கேட்டு உன்னை கேள்வி கேட்டே கொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உன் மனசுக்குள்ளேயே வச்சுருக்கிறேன்டா அந்த ஆன்மாவில் அப்படிங்கிறத இறைவனுடைய ஆகப்பெரிய வார்த்தை. அதுதான் செயல், அதுதான் அவனுடைய மிகப்பெரிய படைப்பின் உன்னதம். அதுதான். ம் தப்பு செஞ்சிட்றீங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் வாங்கியில் நம்ம பணம் கொடுக்குறோம், மீதி பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க. திருப்பி கொடுக்குறதுல ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ வந்து அதிகமாக அவர் கொடுத்து விடுகிறார்கள். நம்மளுக்கு வந்து எண்ணி பார்க்குறோம், தெரியுது.
தெரிஞ்சே என்ன பண்ணுறோம், சரி நம்மளுக்கு வர்ற காசு இல்லைன்னா வராதல்ல அப்படின்னு நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு வந்துடுறோம். வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு வந்து அடுத்த நொடி இன்னொரு சு குரல் உள்ளிருந்து கேட்குதல்ல, டே ஏன்டா அவனே வந்து பாவம் கடை வச்சுட்டு அல்லாடப்பட்டுட்டு ஒரு பொருள் விற்றா அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கிடைக்கும், அதுலேயும் வந்து அந்த லாபத்தையும் நம்ம வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டோமே அப்படின்னு அந்த காசு எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு உறுத்துதா இல்லை உறுத்தலையா? இப்படி உறுத்தி உடனடியாக அந்த காசை கொண்டு போய், ஏன்னா இந்தாங்கண்ணே பத்து ரூபா அம்ம திருப்பி கொடுந்தாங்க, அதிகமாக கொடுத்துட்டீங்க, ஐம்பது ரூபா அதிகமாக கொடுத்துட்டீங்க. ஏன் கண்டக்டர்கிட்டயே நம்ம அந்த எத்தனை டைமு பணத்தை திருப்பி கொடுத்துருக்கோம்? சார் நூறுரூவா அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் நம்ம சொல்லியிருக்கிறோம்ல. அது ஏன் நடக்குது சொல்லுங்கள்? பாக்கெட்டில் வச்ச பின்னாடி அந்த செகண்டில் உறுத்தக்கூடியது, டே இது உன்னோடது கிடையாது, அநியாயம், இதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னொரு இழப்பு உனக்கு இருக்குடா அப்படின்னு ஒன்று சொல்லுதில்ல குரல். அந்த குரல் எல்லா நேரத்துலையும் எல்லா செயல்களுக்கு முன்னாடியுமே நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருக்குங்க. அடுத்தவனோட பத்து ரூபாய்க்கு ஆசைப்படுறப்பவே அந்த ஒலிக்கிற அந்த குரல் உறவுக்குள்ளேயும் சமூகத்துலேயும் நம்மளுடைய எண்ணம் தான் பெருசு, நம்மளுடைய பேச்சு தான் எல்லாம் கேட்கணும், நம்ம தான் எல்லாமே, நம்மளை தவிர யாரும் கிடையாதுன்னு ஆணவத்தோடு ஆணவத்தோடு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுள்ளிருந்துமே ஒரு குரல் கேட்குங்க. அந்த குரலை நாம் வந்து புறக்கணித்து விடுகிறோம். அப்படிப்பட்ட குரலை தான் நீங்கள் முதல்ல கேட்டுட்டு போய் அதற்கு பிறகு மாசாணியம்மன் கோயிலில் மிளகா அரைச்சி பூசுங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிருங்க. போயிட்டு அவன் ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டா, அவன் கல்யாணம் பண்ணி என்னை இப்படி பண்ணா அப்படி பண்ணா எல்லாமே சொல்கிறீங்கல்ல, மாசாணி தாய் முன்னாடி போய் கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. எதுக்கு நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், என்ன வேண்டுதலுக்கு வந்திருக்கோம்? அவன் நம்மளை வஞ்சித்து விட்டான். அவன் எப்படி வஞ்சித்தான்? அவன் யார்? அவன் யாருன்னே தெரியாது. அவனை நம்ம ஏன் வீட்டுக்குள்ளே விட்டோம்? அதுவும் நம்மளுடைய அந்த க அந்த சூழலுக்கு தேவையான ஒரு விஷயமா சுயநலமாக நம்ம யோசித்தோம். நம்ம கணவனுக்கு ஏன் நம்ம துரோகம் பண்ணோம்? அப்போ நம்ம கணவனுக்கு துரோகம் பண்ணிவிட்டு இன்னொருத்தனை நம்ம கணவன் இல்லாதப்ப வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அப்புறம் இவன் தான் வாழ்க்கை, இவன் தான் இதுன்னு அவன் மேலே அளவு கடந்த அன்பை வச்சுட்டு இப்படியே போன காலங்களில் அவன் என்ன பண்ணுவான்? இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு, இதே மாதிரி இன்னொரு வீட்டை அவன் தேர்ந்தெடுத்துட்டான், உங்கள் வீட்டுக்கு இப்போ வர்றதில்லை. இது ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்து அவனை தண்டிச்சே ஆகணும். வந்தான், பழகினா, இருந்தான், புழங்கினா, இப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. என் கணவனுக்கு தெரியாமல் அவனுக்கு காசெல்லாம் கொடுத்தேங்க, நகையெல்லாம் கொடுத்தேன், பணமெல்லாம் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன். என் குழந்தைகளுக்கு வச்சுருந்த சேமிப்பெல்லாம் அவனுக்கு கொடுத்தேன். ஏன்னா அவன் மேலே அளவு கடந்த பாசம். பாசமெல்லாம் கிடையாது, உடம்பு தேவைக்கு ஒருத்தன் வேணுங்கிற அந்த தேவையில் அவன்கிட்ட போய் அடிமையாக்கக்கூடியது. அந்த நேரத்தில் அந்த புத்தியில் உரைக்காது. புத்தி சொல்லும், சொல்கிறதுனால தானே அக்கம் பக்கத்தில் பார்க்குறோம், யாராச்சும் பார்த்துருவாங்களான்னு. சொல்லாமல் இருந்தால் பார்க்குமா? அப்போ புத்திக்கு தெரியுது, அந்த விவரமெல்லாம் இருக்குது. தப்பு பண்ணுறோம், யாரும் பார்த்துடக்கூடாது, அவனை வர்றதும் தெரியக்கூடாது, போகிறதும் தெரியக்கூடாது. அதே மாதிரி இவனும் அப்படி தான்.
நண்பன் கூடயே பழகுவான், இல்லை வந்து சொந்த பந்த கூட கூட பழகுவான். அங்கே போனால் அந்த பெண்ணை வந்து அப்படியே அவன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவான், பழகுவான். கடைசியில் அந்த பொண்ணு கணவன் இல்லாத நேரத்தில் இவனை இவன் அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி சூழலை உருவாக்குவான், இல்லை அந்த பொண்ணை வெளியே கொண்டு வருவான். இப்படி எல்லாம் பண்ணி ஒரு கைப்பாவை மாதிரி பெண்களை வைத்து அதை ஒரு பொம்மை மாதிரி பண்ணக்கூடிய சூழல்களை மோசமான ஆட்கள் இருந்துக்கு தான் செய்கிறாங்க. இதுக்கு வந்து மயங்கி இதுக்கு வந்து உண்மை என்று செஞ்சு அந்த பெண்கள் உள்ள யாரையும் அனுமதிக்கக்கூடாது. இது இருக்குது. இப்படி ஏமாத்தனம் என்ன பண்ணுவான்? ஏமாற்ற தான் செய்வான். உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சவன் இன்னொரு வீடு கிடச்சா வந்து இப்போ நுழைய மாட்டானா, போக மாட்டானா? அவனுக்கு என்னங்க, இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு, இந்த பொம்பளை இல்லைன்னா இன்னொரு பொம்பளை. நம்மளுக்கு தானுங்க அறிவு வேணும். கட்டின புருஷன், பெத்த குழந்தைகள்லாம் நம்பிக்கையும் இருக்குல்ல. இவங்க இது எல்லாம் இது இது துரோகத்தை நினச்சி நினச்சி இது துரோகம்னு இவங்க நினைக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களும் நினைக்கிறான், பாதிக்கப்பட்ட ஆண்களும் நினைக்கிறான். என்னை விட்டு போயிட்டா, அவனுக்கு அவன் புருஷனுக்கு தெரியாமல் எனக்கு பணமெல்லாம் கொடுத்தா, காசெல்லாம் கொடுத்தா, இன்றைக்கி அவள் இல்லை, நம்பிக்கை துரோகி, வேறவங்க கூட போயிட்டா அப்படிங்கிறான் ஒருத்தன் வந்து. ஏன்டா நீ போனதே தவறான விஷயம். அந்த தவறுக்கு வேற கட்டியும் கட்டிட்டு நல்ல நியாயம் பேசிட்டு தெய்வத்துக்கிட்ட வந்து உட்காந்தா தெய்வம் வந்து உன்னோட விஷயத்தை நிறைவேற்றுமா? இதுக்கு வந்து மிளகா அரைக்கிறது. இந்த மாதிரி பலவிதமான நோக்கங்களை அவன் அழியணும், இவன் நல்லா இருக்கக்கூடாது, அவனை தண்டிச்சிரு, அவனை கொன்னுரு, அவனை இப்படியெல்லாம் வேண்டுதல் வச்செல்லாம் மிளகா அரைக்கவே கூடாது. தெய்வம் என்னோடய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு தெரியும். தெய்வத்துக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவரவர்கள் மனசாட்சிக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் உள்ளுக்குள்ள ஆன்மாவுக்கு அவ்வளோ பலத்தை இறைவன் கொடுத்து வச்சுருக்கான். அந்த உண்மை நம்மளுக்கு தெரியறதில்ல. கோயிலுக்கு போகிறோமே, கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வந்து நம்ம வணங்கி தெய்வம் நம்மளுக்கு வரம் கொடுக்குன்னு யாரும் கோயிலுக்கு போகிறது இல்லைங்க. சூட்சமோ கோயிலில் தெய்வம் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த தெய்வத்தை போய் அணுக அணுகத்தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பலத்தின் தெய்வத்துடைய குரலை உங்களால் கேட்க முடியும். இல்லைன்னா கேட்க முடியும். கடை வீதியில் நின்றுட்டு அமைதியாக வாழ்க்கையை நகர்த்த முடியுமா சொல்லுங்கள்? சந்தைக்கடைக்கு போயிட்டு தியானம் பண்ண முடியுமா? அந்த மாதிரி தான் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நம்ம தான் காரணங்கிற எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு சிந்தனையுமே அவர்களுக்கு கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் வெளியில் தான் தேடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பொருள், ஒரு உண்மை, ஒரு பொய், எல்லாத்துக்குமே அடுத்தவர்களை தான் வந்து ப்ளேம் பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு தான் குறை சொல்லுவாங்க. நமக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்கணுங்க. அப்படி பார்த்தா மட்டும்தான் நமக்கு நிறைவேறக்கூடிய விஷயத்தை தெய்வம் செய்கிறதா செய்யலையா, ஏன் செய்ய மாட்டேங்குது, ஏன் நிறைவேறலைங்கிற உண்மையே நம்மளுக்கு புரியும்.
ஒருத்தன் பணங்காசாக போய் கேட்டுருப்பான் தெய்வத்துக்கிட்ட, பணங்காசு கொடுக்காது. அவனுடைய அமைப்பில், அவனுடைய வாழ்வியலில், அவனுடைய முற்பிறவின் பலனில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்திருப்பான். இந்த கர்மாவை தீர்க்கணும். அப்போ அந்த கோடிகளில் புழங்குறப்போ சம் அந்த பண்ண பாவத்துக்கான கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் அவன் வந்து தீர்க்க, அதுக்கு தான் பிறந்திருக்கான்னு அவனுக்கு தெரியாது. அவனை மாதிரியே வாழணும், இவனை மாதிரியே வீடு கட்டணும், அவனை மாதிரியே பொண்டாட்டி கட்டணும். இதெல்லாம் நடக்குமா? நடக்காது. நீ கடனை அடைக்க வந்திருக்க, அவன் புண்ணியத்தை சேர்க்க சேர்த்தனால அந்த புண்ணியத்தை அறுவடை பண்ண வந்திருக்கான். ரெண்டு விஷயம் இருக்குல்ல. போன ஜென்மத்தில் உன்னால் வந்து மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டவன் தான் உன் முன்னாடி கண்ணு முன்னாடி நல்ல பெரிய மிகப்பெரிய ஆளாக இருந்து வசதி வாய்ப்போடு இருந்து உன் வயிறு எரியிற மாதிரி வாழக்கூடியவன். போன ஜென்மத்தில் நீ ஆடின ஆட்டத்தில் அகம்பாவத்தில் காசு பணம் இருக்குங்கிற தான் தாங்கிற அகந்தையில் இந்த ஜென்மத்தில் வந்து பத்து பைசாவுக்கு வழி இல்லாமல் இன்றைக்கி சுற்றிகிட்டு இருக்க. இதுதான் பிறப்பின் நோக்கம், பிறப்பின் உண்மை, பிறப்பினுடைய உண்மைத்தன்மையான சூட்சமே அதுதான். இது தெரிஞ்சுக்குங்க. தாயிடம் வாங்க, கோரிக்கை வைங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, என்ன கோரிக்கை அதை மனசில் நினைங்க. அதில் நினச்சிங்கன்னா நம்ம பண்ணது தப்பா, அவங்க பண்ணது தப்பா, யார் பண்ணது தப்பு, ஏன் இது நடந்துச்சு, இப்படி எல்லாம் கேளுங்க. வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு பணமே வரலைன்னு வந்து மிளகா அரைச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. நீ ஆசைப்படுறதே தவறு. அந்த ஆசைப்பட்டு வட்டிக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கான விஷயங்களில் வந்து நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசை வந்து உங்களுக்கு ஆபத்தாகத்தான் முடியும். திரும்ப திரும்ப இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் தெய்வங்களும் உணர்த்தக்கூடியது அந்த விஷயந்தான். அதனால் கோரிக்கை வையுங்க, வேண்டுதல் வையுங்க. ஏன் தாய் மாசாணி நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்கிற கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்டுக்குங்க. தெய்வம் யாருக்கும் எந்த ஒரு பாரபட்சமும் பார்ப்பதில்லை. இந்த இயற்கையும் அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய கோட்பாடும் அதுதான். இந்த இறை சட்டத்திற்கும் பிரபஞ்சத்தின் விதிகளுக்கும் தெய்வங்களுடைய ஆகப்பெரிய அந்த கருணையான அந்த செயலுக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு பாருங்கள், விடை கிடைக்கும். எல்லா வளமும் நலமும் பெற்று பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க தாய் மாசாணி என்றும் துணை இருப்பாங்க. அதற்காக என்றைக்குமே உங்களுக்காக நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.